அம்மா எங்கள் தாயே, உன்னை பாடாத நாவில்லையே. அருகே நீயும் வரவே உன்னை தேடாத நாளில்லையே.
அம்மா எங்கள் தாயே, உன்னை பாடாத நாவில்லையே. அருகே நீயும் வரவே உன்னை தேடாத நாளில்லையே.
அந்த மேலோகம் மண்ணிலா தாயாக எண்ணிலா, பூலோகம் வந்த வெண்ணிலா என்னை தேடி.
அம்மா எங்கள் தாயே, உன்னை பாடாத நாவில்லையே.
அருகே நீயும் வரவே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம் அன்னையின் அன்பு பக்தர்களே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து இயேசுவின் வணக்கங்களும் ஆசீர்வாதங்களும். வருகின்ற 29ஆம் தேதி நம் அன்னையின் கொடியேற்றமானது மாலை 5 மணி அளவிலே சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கின்றது. அதைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் மாலை நவநாள் திருப்பலியும் ஆராதனையும் சுற்றுபகார தேரும் நடைபெறும். வருகின்ற செப்டம்பர் 8ஆம் தேதி நம் பங்கினுடைய 48வது திருநாளை நாம் சிறப்பிக்கிறோம். ஆகவே மேதகு ஆயர் அமல்ராஜ் தலைமையிலே ஆடம்பர திருப்பலியும் அதைத் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெறும். அனைவரும் கலந்து கொள்ளுங்கள், இறையாசி பெறுங்கள். அனைவரும் வருக.